Hello friends, so welcome back to Padma Fashion. So நம்ம இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா ஒரு சூப்பர்வான 2 பீஸ் செட் தாங்க பார்க்க போறோம். நிறைய பேர் எகெயின் எகெயின் கேட்டு ஒரு கலெக்ஷன்ஸ் தான் காட்ட போறோம். ஒரு செம்ம ஆஃபர்ல தான் நீங்க அதை பார்க்க போறீங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் சீசன் வேற ஆரம்பிச்சிருச்சு நம்ம ஷாப்ல. ஸோ நம்ம வந்து டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஷார்ட்ஸாக இருக்கட்டும், வீடியோ இருக்கட்டும், நிறையாவே அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதில் பார்த்து கூட நீங்கள் வந்து வேகமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க நம்ம இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன் பாருங்க, ஒரு சூப்பர்வான டிசைன். ஸோ நம்ம இப்போ பார்க்குற கலெக்ஷனோட சைஸஸ் பார்த்தீங்கன்னா 44 XXL size தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சூப்பர்வான ஒரு பேட்டர்னில் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பீச் கலர் ஷேடில் ஒரு பேண்ட்டுமே அவைலபிளாக தான் இருக்கு. செமையான டிசைன்ஸுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட் பாருங்க, ஒரு சூப்பர்வான ஒரு பிளாசோ செட்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கீழேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒர்க் வருது. செம்ம சூப்பர்வான ஒரு டிசைன்ஸ். ஜஸ்ட் உங்களுக்கு இந்த செட்டோடைய 650 ருபீஸ்க்கு சூப்பர்வான மெட்டீரியலை கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரயான் மெட்டீரியலை தான் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ XXL நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ அதனாலதான் நம்ம வந்து இப்போ XXL மட்டுமே காட்டிட்டு இருக்கோம். ஒரு சூப்பர்வான டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளோ அழகா பண்ணிருக்காங்கன்னு. இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து ரெகுலர் வியர்ஸ் சூப்பரா பண்ணிக்கலாம். நீங்க ஒர்க் போறவங்களா இருக்கட்டும், காலேஜ் வியர்ஸ்க்கா இருக்கட்டும், சூப்பர்வா இதெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த டிசைன் பாருங்க, ஒரு சூப்பர்வான ஒர்க். முன்னாடி பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்குமே பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான பேண்ட் அவைலபிளா இருக்குங்க. ரொம்ப அழகா இருக்கும் இது வந்து காலேஜ் வியர்ஸ்க்கெல்லாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது நீங்க வந்து பிளாசோவாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சிகரெட் பேண்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்கல்ல, ஸோ இந்த ஒரு ஆங்கிள் லெங்த் இப்போ வந்து நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னா நீங்க கீழே மட்டும் ஒரு ஸ்டிச் போட்டீங்கன்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு சூப்பர்வான டிசைன்ஸ் தான் இதுக்கு பாருங்க. எல்லாத்துக்குமே பேண்ட்டுமே அவைலபிளா தான் இருக்கு. ஒரு சூப்பர்வான டிசைன்ஸ். இப்ப பாக்குறது எல்லாமே XXL size தாங்க. இது பாருங்க, இது பாத்தீங்கன்னா ஒரு சந்தேரி மெட்டீரியல்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு லைனிங்குமே இதுக்கு அவைலபிளா இருக்கு. இது பாருங்க, இது எல்லாமே சூப்பர்வான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்ல ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க. ஸோ இதுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பேண்ட்டுமே அவைலபிளா தான் இருக்கு. ஜஸ்ட் 650 ருபீஸ் மட்டும் தான் இதுவுமே உங்களுக்கு வருது. இது பாருங்க, ஒரு கிரீன் டைப், ரொம்ப அழகான ஒரு கிரீன் டைப்லயே கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்குமே பாருங்க, ஸோ எல்லாத்துக்குமே பேண்ட் டாப் இருக்கும். 44 இன்ச்சஸ் வரும், XXL சைஸுங்க. ஸோ ரொம்ப நாளாச்சு இந்த இது வந்து நம்ம கிட்ட ரீஸ்டாக் ஆகி மறுபடியும் இப்போ ரீஸ்டாக் ஆயிருக்கு. ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் எல்லாமே XXL size தான். எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதுக்கு பாத்தீங்கன்னா நீங்க 2 பீஸ் எடுத்தாலே சூப்பர்வான ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்க வாங்கிக்கலாங்க. ஒரு சூப்பர்வான டிசைன். அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வித்தின் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் இருக்கு. அதர் ஸ்டேட்டுக்கு பாத்தீங்கன்னா ஷிப்பிங்ஸ் இன்க்ளூட் ஆகும். இது பாருங்க, ஒரு சூப்பர்வான ரெட் காம்பினேஷன். ஸோ ரொம்ப அழகான ஒரு ரெட் காம்பினேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒயிட்ல இருக்கு உங்களுக்கு. ஒயிட்ல சூப்பர்வான ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. இதுக்கு இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் பேண்ட்டுமே வரும். ஸோ எதுனாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இது பாருங்க, ஒரு ப்ளூ கலர் ஷேடு, ஸோ எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் இதுக்கு மேட்சிங்காக ஒரு ஷால் மட்டும் எடுத்துட்டீங்கன்னா போதும், சூப்பர்வாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷால் வேண்டாம், எனக்கு டாப் பேண்ட் மட்டும்தான் வேணும்னு கேட்டவங்களுக்குமே இந்த கலெக்ஷன் சூப்பர்வாக வந்திருக்கு நம்ம கிட்ட. இது பாருங்க, இதுவுமே ரொம்ப அழகான ஒரு பீச் ஷேட் கலர்ல மாதிரி வருது பாருங்க. ரொம்ப அழகான ஒரு பேண்ட்டுமே அவைலபிளா இருக்கு. ரெகுலர் வியர்க்கு ரொம்ப அழகா யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இது பாருங்க, ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலர்ஸும் பேட்டர்ன்ஸும் நம்ம கிட்ட இருக்கு, நிறையாவே வந்திருக்குங்க. ஸோ சூப்பர்வான கலர்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ சீக்கிரமாவே வீடியோவை நம்ம காட்டிடுறோம். எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இது எல்லாமே ஒன்று ஒன்றுமே ரொம்ப அழகா இருக்கும் உங்களுக்கு. லுக்குமே ரொம்ப அழகா இருக்கும். இது பாருங்க, ஒரு yellow colour with white shade, ஒரு ஆஃப் ஒயிட் ஷேடு, ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன், ரொம்ப சூப்பர்வான ஒரு கலர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளாக் கலர் வேணாலும் இருக்குங்க, ஒரு சூப்பர்வான பிளாக் கலர். ஸோ நம்ம பத்மா ஃபேஷன்ல சூப்பர்வான ஆஃபர் ஜஸ்ட் 650 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்ச் ஷேடோடய வருது பாருங்க, ரொம்ப அழகான ஒரு ஆரஞ்ச் ஷேடு. ஸோ இந்த மெட்டீரியலே ரொம்ப அழகா இருக்கும் உங்களுக்கு, சூப்பர்வா இருக்குது. எல்லாமே மிஸ் பண்ணிடாம சீக்கிரமாவே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பாருங்க, இதுவுமே ஒரு ஆஃப் ஒயிட் ஷேட்ல ஒரு பிங்க் மெட்டீரியல் சூப்பர்வா இருக்கும். ஸோ இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி ஷேடுங்க, ஒரு சூப்பர்வான ஒரு மல்டி ஷேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும் உங்களுக்கு இதெல்லாமே. ஸோ 2 பீசஸ் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல தான் அவைலபிளா இருக்கு. இது பாருங்க, ஒரு சூப்பர்வான ஒரு ப்ளூ ஷேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு கிரீன் கலர் மெட்டீரியல் உங்களுக்கு ஒரு பாந்தினி டைப்ல கொண்டு வந்திருக்காங்க. சூப்பர்வான ஒரு பாந்தினி டைப். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான கலர் ஷேட் தான். இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கலர் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வந்திருக்கு பாருங்க. ஒரு சூப்பர்வான colour shade just 650 rupees மட்டும்தான். ஒரு சூப்பர்வான டிசைன்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு XL L size வரைக்குமே இது அவைலபிளாக தான் இருக்குது. ஒரு சூப்பர்வான டிசைன்ஸ். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான காம்பினேஷன்ல ஒரு பேண்ட்டுமே வருது. இது பார்த்தீங்கன்னா XL 42 வரும். L வந்து உங்களுக்கு 40 சைஸ்ல வருதுங்க. ஒரு சூப்பர்வான கலர் ஷேடு. இந்த கலர் பாருங்க, ரொம்ப அழகான ஒரு மெரூன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. சூப்பர்வா இருக்கும். இதுவுமே XL L உங்களுக்கு அவைலபிளா தான் இருக்கு. ஸோ சில கலெக்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா நீங்க சைஸ் கேளுங்க, இருந்துச்சுன்னா கண்டிப்பா எடுத்து தரோம். ஸோ எம் எல்லாம் இருந்துச்சுன்னா கேளுங்க. இது பாருங்க, ஒரு சூப்பர்வான கலர் ஷேடு. இதுவுமே ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ஸோ எம் எல்லுக்குன்னு நம்ம தனியா வீடியோவும் போடுறோங்க. இது பாருங்க, சூப்பர்வான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சைட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர்வான அந்த ஒரு இதுலயும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இங்க ஒர்க்குமே ரொம்ப யூனிக்கா இருக்கும். ஜஸ்ட் 650 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ இந்த கலர் பாருங்க, ஸோ கலர் காம்பினேஷன் பேட்டர்ன் எல்லாமே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். டேரெக்டாக வர்றவங்க சீக்கிரமாக வந்து நிறைய அள்ளிட்டு போயிருக்கோங்க. சூப்பர்வான எம் சைஸ் எல் சைஸுமே அவைலபிளாக தான் இருக்கும். ஸோ டேரெக்டாக வர்றவங்களும் எடுத்துக்கலாம். இது பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷனும் ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது பாந்தினிலையுமே நம்மக்கிட்ட எக்ஸ்எல் எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ சில கலெக்ஷன்ஸில் நம்மக்கிட்ட இருக்கும். ஸோ என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் கேட்டு ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இந்த க்ரீன் பாருங்க. ஸோ இதெல்லாமே ஒரு சூப்பர்வான கலர்ஸ். ஸோ காம்பினேஷனுமே ரொம்ப அழகாக இருக்கும். மிஸ் பண்ணிடாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த எல்லோ பாருங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி காட்டினதுலேயுமே பார்த்தீங்கன்னா சைஸஸ் அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ எல் சைஸு, எம் அந்த மாதிரி எல்லா சைஸுமே இருக்குது. ஸோ கேட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்க, ரொம்ப அழகான ஒரு கலர். இதுவுமே ஒரு பாந்தினி டைப்ல வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா மெட்டீரியலுமே ரொம்ப உங்களுக்கு என்ன சொல்ற ரெகுலர் வியருக்கு ரொம்ப யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பர்வான க்ளோத்தில் கொடுத்துட்ருக்கோம். இந்த கலர் பாருங்க, ஒரு சூப்பர்வான ஒரு டிஃப்ரெண்ட் ஷேட்ல எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒவ்வொரு பேட்டர்னுமே நமக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக தாங்க வரும். இது பார்த்தீங்கன்னா பர்பிள் வித், ஸோ நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஒயிட் காம்பினேஷன், ஒரு ஆஃப் ஒயிட் காம்பினேஷனில் பர்பிள் வித் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கும் இது. ஸோ இந்த எல்லோ பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். ஸோ நிறையா பேர் என்கொயரி பண்ண ஒரு கலர். ஸோ இது எகெயின் வந்திருக்கு நம்ம கிட்ட. ஸோ இதுலேயுமே உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ கேட்டு ஆர்டர் ப்ரைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான பேட்டர்னுங்க. எவ்வளோ அழகான ஒரு பேட்டர்ன் பாருங்க, டிஃப்ரெண்டாக இருக்குது. ஸோ இதுவுமே ஜஸ்ட் உங்களுக்கு 650 ருபீஸ் மட்டும்தான். அதே மாதிரி நம்ம சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற ஆஃபர்ஸ் உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே வந்துடும். ஸோ ஆர்டர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஷார்ட்ஸுமே டெய்லி செக் பண்ணுங்க. ஏன்னா நியூ அரைவல்ஸ் எல்லாமே நம்ம ஷார்ட்ஸ்ல அடிக்கடி போட்டுட்டே இருக்கோம். ஸோ அதுவுமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ thank you for வாட்சிங்.